நாம அனைவரும் உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். மக்கள் சமாதானத்தோடு வாழவும் அன்புடனும் நீதியுடனும் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனா இங்க ஒரு பிரச்சனை இருக்கு. அதற்கு பதிலாக தொடர்ந்து அழிவை ஏற்படுத்துவதற்கு மனிதர்களாகிய நம்மள ஏதோ ஒன்று கட்டாயப்படுத்துகிறது. இதை நாம தீமை என்று அழைக்கிறோம்.
வேதாகமத்தின் கண்ணோட்டத்தின்படி பார்த்தா தீமை குறைந்தது இரண்டு வழிகளில் காரியங்களை அழிக்கிறது. இதுல நாம செய்கிற தீமையினால நேரடி விளைவு ஏற்படுகிறது. உதாரணமா, ஒருவர் இன்னொருவரிடமிருந்து திருடும்போது அவங்க அநீதியை உருவாக்குறாங்க.
ஆமா, எனவே அவங்க அதை சரி செய்ய கடன்பட்டிருக்காங்க.
ஆனா தீமையின் மற்றொரு மறைமுக விளைவு உள்ளது. அது என்னன்னா, அவை உறவின் சூழலையும் அழித்து நம்பிக்கையின்மையை உருவாக்கியுள்ளது. இங்க உணர்ச்சிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இது காழ்ப்புணர்ச்சி போன்றது. மேலும் அவங்க இதையும் சரி செய்ய வேண்டும்.
இப்போ பலர் நம்பும் காரியம், தேவன் நல்லவர், ஆகையால் அவர்தான் உலகிலுள்ள எல்லா தீமைகளையும் ஒழிப்பவராக இருக்க வேண்டும்.
ஆனா நாம கொஞ்சம் நேர்மையா பேசலாம். அதாவது வெளியே எங்கும் நாம் பார்க்கும் அதே தீமைதான் எனக்குள்ளும் இருக்குது. இதற்கு நாம எல்லாருமே பங்களித்திருக்கிறோம். மேலும் நாம அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம்.
எனவே இது ஒரு விதத்துல நம்மள கட்டுக்குள் வைக்குது. தேவன் உலகத்திலிருந்து தீமையை அகற்றப் போகிறார் என்றால் அவர் நம்மள தான் அகற்ற வேண்டும்.
வேதாகமத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்க காரியம் இதுதான். இந்த தேவன் மிகவும் நல்லவர். அவர் உலகத்திலிருந்து தீமையை விலக்குவது மட்டுமல்ல, மனித இனத்தை அழிக்காமல் அவர் செய்ய போகிறார்.
அப்படியானால் அவர் அதை எப்படி செய்யப் போகிறார்?
சரி, வேதாகமத்தின் ஆரம்பத்தில் இந்த மிருகங்களை பலியிடும் பழக்கத்திற்கு நாம் அறிமுகப்படுத்தப்படுகிறோம். எனக்கு தெரியும், அது கொஞ்சம் விசித்திரமான ஒன்று. ஆனா இஸ்ரவேலுக்கு இது தேவனின் நீதி மற்றும் அவரது கிருபையின் மிகவும் சக்தி வாய்ந்த அடையாளமாக இருந்தது. அதனால நினைவுல வச்சுக்கோங்க, உலகிலுள்ள தீமைக்கு நானும் காரணமானவன், நான் நீக்கப்பட வேண்டும். ஆனா தேவன் இந்த மிருகத்தின் உயிரை அதற்கு மாற்றாக இருக்க அனுமதிக்கிறார். என்னிடத்தில் அது இறப்பதன் அடையாளமாக இந்த காரியம் இருக்குது. மேலும் இதற்கான வேதாகம வார்த்தை பரிகாரம், அதாவது ஒருவரின் கடனை அளிப்பது. ஆனா இந்த சடங்குகளுக்கு இரண்டாவது பகுதி ஒன்று உள்ளது. நினைவுல வச்சுக்கோங்க, இந்த தீமை உறவு ரீதியான அழிவையும் ஏற்படுத்துகிறது. வேதாகமத்தில் இந்த காரியமானது நிலத்தை மாசுபடுத்துவது அல்லது தீட்டுப்படுத்துவது மற்றும் அதை அசுத்தமாக்குவது என்று விவரிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆசாரியர்கள் அசுத்தத்தை கழுவுவதற்கு அடையாளமாக ஆலயத்தின் பல்வேறு பகுதிகளில் விலங்கின் இரத்தத்தை தெளிப்பாங்க.
அப்போ விலங்குகளின் ரத்தம் எல்லாவற்றையும் சுத்தம் செய்கிறதா?
ஆமா, சரி. ஆனா இது ஒரு அடையாளம் மட்டும்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இது நமக்கு பழக்கமில்லாத காரியம். ரத்தம் ஜீவனை குறிக்கிறது. அவருடைய சமூகத்தில் தீமையின் நிமித்தம் ஏற்படும் இந்த மறைமுக விளைவுகளை ரத்தம் தெளிக்கப்படுதல் மூலம் தேவன் இவ்வாறு சுத்தம் செய்கிறார். வேதாகமத்தில் இந்த செயல்முறை சுத்திகரிப்பு என்று அழைக்கப்படுது. எனவே ஆலயமும் நிலமும் இப்போ தேவனும் அவருடைய மக்களும் நிம்மதியாக வாழக்கூடிய சுத்தமான இடமாக மாறிவிட்டது.
எனவே இந்த சடங்கு இஸ்ரவேலுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள விஷயங்களை சரி செய்கிறது.
அதையும் தாண்டி இஸ்ரவேலர்கள் தேவனின் அன்பையும் அவருடைய கிருபையையும் இந்த அடையாளங்கள், அதாவது சடங்குகள் மூலம் அனுபவிக்கிறாங்க. மேலும் இவர்கள் மன்னிக்கப்படுவதன் மூலம் இது அவர்களை அன்பும் கருணையும் கொண்டவர்களாக மாற நிர்பந்திக்கும்.
சரி, அதுதான் சிறந்தது. ஆனால் அது எப்போதுமே நடக்கவில்லையே.
உதாரணமாக ஏசாயா தீர்க்கதரிசி இதை பற்றி நிறைய பேசுகிறார். ஏழைகளையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் புறக்கணிப்பது போன்ற பெரும் தீமையை அவங்க தங்கள் மத்தியில் அனுமதிப்பதால் இஸ்ரவேலர்களின் தொடர்ச்சியான பலிகள் அர்த்தமற்றதாகிவிட்டன என்று சொல்லி அவர் தனது புத்தகத்தை ஆரம்பிக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாக்கள் கூட நீதியை சிதைத்தனர். ஆனா ஏசாயா தாவீதின் வம்சத்திலிருந்து ஒரு புதிய ராஜா வந்து ஆச்சரியமான விதத்தில் தீமையை சரிக்கட்டும் ஒரு நாளை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். இந்த ராஜா ஒரு வேலைக்கார ஊழியனாக மாறுவார். சேவை செய்வது மட்டுமல்லாமல் தனது சொந்த மக்கள் செய்த பாவத்திற்காக பாடுபட்டு மரிப்பார். மேலும் அவர் தனது சொந்த ஜீவனை பலியாக ஒப்புக் கொடுப்பார்.
இதுதான் இயேசு தாம் நிறைவேற்றுவதாக அவர் நம்பிய வாக்குத்தத்தம். பாடுபட்டு சிலுவையில் மரித்த இஸ்ரவேலின் ராஜா இவர்தான்.
சொல்லப்போனால் இயேசுவே ஏசாயாவின் வார்த்தைகளை பயன்படுத்தினார். தாம் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்ததாக சொன்னார். மேலும் மீட்பு என்ற வார்த்தை பரிகார பலியை குறிக்கிறது. எனவேதான் புதிய ஏற்பாடு முழுவதும் இயேசுவின் மரணம் எப்படி நமக்கு பரிகார பலியாக இருக்கிறது என்பதை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம். தேவன் உண்டாக்கிய இந்த உலகில் உள்ள அனைத்து தீமைகளுக்கும் மரணத்திற்கும் காரணமாகிய மனிதர்களாகிய நாம் தேவனுக்கு செலுத்த வேண்டிய கடனை அது தீர்த்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டின் ஆசிரியர்கள் இயேசுவின் மரணம் சுத்திகரிப்பையும் அளிக்கிறது என்று கூறுகிறார்கள். இயேசுவின் இரத்தம் அவருடைய ஜீவனின் அடையாளமாக நமக்குள்ளும் நம்மை சுற்றியும் பாவம் ஏற்படுத்திய அழிவுகளை கழுவும் திறனை கொண்டிருப்பதை காண்கிறோம். அதன் மூலமாக நாம இப்போ தேவனுடன் சமாதானமாக வாழ முடியும்.
இதுதான் இயேசுவின் மரணத்திற்கு பின்னால் உள்ள பொருள். ஆனா இதற்கு கூடுதலான ஒன்று இருக்கு.
ஆமா, புதிய ஏற்பாடு இயேசுவின் மரணம் இறுதியானது அல்ல என்று சக்தி வாய்ந்த கூற்றை முன்வைக்கிறது. அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார். எனவே கிருபாதார பலியாகிய அவர் மரணம் மற்றும் தீமையின் வல்லமையை உடைத்தார். மேலும் இப்போ அவரை ஏற்றுக்கொள்ளும் எவருக்கும் தனது ஜீவனை கொடுக்கவே அவர் வாழ்கிறார். முந்தைய பலிகள் அனைத்தும் சுட்டிக்காட்டிய பரிபூர்ணமான பலி இவர்தான்.
எனவே இயேசுவின் நிமித்தம் ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் மிருக பலி சடங்கில் பங்கேற்பதை நிறுத்தினாங்க.
ஆனா அவர்களுக்கு புதிய சடங்குகள் வழங்கப்பட்டன. இயேசு தம்மை பின்பற்றுபவர்களுக்கு செய்ய கற்றுக் கொடுத்த இரண்டு காரியங்கள். முதலாவது ஞானஸ்நானம் என்று அழைக்கப்படுது. இயேசு மரித்ததைப் போலவே தண்ணீருக்குள் செல்வது அவருடைய மரணத்திற்குள்ளாக செல்வது போன்ற தனிப்பட்ட தொடர்பை உருவாக்குகிறது. மேலும் நீங்க தண்ணீரிலிருந்து வெளியே வரும்போது இயேசுவோடு மீண்டும் உயிர் பெறுகிறீர்கள். எனவே ஞானஸ்நானம் என்பது உங்கள் வாழ்வை இயேசுவின் மரணம் மற்றும் அவரது உயிர்த்தெழுதலோடு இணைக்கும் புனிதமான சடங்கு. இரண்டாவது சடங்கு கர்த்தருடைய பந்தி அல்லது ராப்போஜனம் என்று அழைக்கப்படுகிறது. இது இயேசு தம் சீடர்களுடன் கடைசியாக உணவருந்தியதை மீண்டும் செய்வது. அவர் வரவிருக்கும் மரணத்தை ஒரு பலியாக சித்தரிக்க அவர் அப்பம் மற்றும் திராட்சரசத்தை பயன்படுத்தினார். எனவே இப்போ இயேசுவை பின்பற்றுபவர்கள் அப்பத்தையும் திராட்சரசத்தையும் தவறாமல் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏன்னா இயேசுவின் மரணம் மற்றும் ஜீவனின் வல்லமையில் பங்கு கொள்ளவும் அவரை நினைவு கூறவும் இதை செய்யறாங்க.
எனவே இந்த சடங்குகள் தேவனின் அன்பை நமக்கு நினைவூட்டுகின்றன. மேலும் அவை அன்புடனும் கருணையுடனும் வாழ நம்மை ஊக்குவிக்கின்றது.
ஆனா இவை அதைவிட அதிகமாக செய்யும் காரியம் நம்மள ஒரு புதிய வாழ்க்கையின் ஆதாரத்துடன் இணைக்கிறது. இயேசுவை மரித்தோரிலிருந்து மீட்டெடுத்த அதே வல்லமையே நம் சொந்த வாழ்வில் உள்ள தீமைகளை சமாளித்து அன்பும் அமைதியும் கொண்டவர்களாக நம்மை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த வல்லமையாக இருக்கிறது.